மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை, நடந்த விஷயங்களை நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ண போறாங்கன்னா, மாநில வாக்காளர்கள் அட்டையெல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ண போறாங்களாம். ஏன்னா நிறைய இருக்கும், இல்லாமல் போகும், அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அது பண்ணுறது மூலமாக எக்ஸாக்டாக எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்போ பர்சன்டேஜ் வந்து ஓரளவுக்கு அரைவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே இறந்து போனவங்க லிஸ்ட்லாம் வச்சுட்டு அவங்க ஓட்டு போடலைங்கிற பர்சன்டேஜ் கம்மியாக காட்டுற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். அதனால இந்த தடவை இதை ஸ்டார்ட் பண்ண போறாங்க, தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ELECTION டிபார்ட்மெண்ட் அடுத்த வாரம் பண்றாங்க. அடுத்தது ஆம்னி பஸ். ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு சென்ற போது கோரம், ஆம்னி பஸ் தீப்பிடித்து 19 பேர் பலி. இது புரியல. ஆம்னி பஸ்ல இந்த மாதிரி தீப்பிடிச்சா மோஸ்ட்லி தீப்பிடிக்கிறதுக்கோ இல்லை பேருந்து கவிழ்வதற்கோ வாய்ப்பு இருக்கும்போது அதுல எமர்ஜென்சி எக்ஸிட்ன்றது வந்து இமீடியட்டா ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அப்ப எப்படி ஒரு 19 பேர் வந்து ஒரே நேரத்துல இறந்து போனாங்க அப்படின்னு தெரியல. இது ஒரு பெரிய ட்ராஜடி. பட் இது ரொம்ப சிம்பிளா போட்டிருக்காங்க, ரொம்ப பெரிய நியூஸ் மாதிரி போடல, ஒரு மாதிரி சின்ன நியூஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அது உள்ளபடியே வருத்தம் தான். அடையாறு முகத்துவாரத்தில் தூர்வாரும் பணிகளை முதல்வர் ஆய்வு. இவனுங்க பொதுவாகவே ரொம்ப வருஷமாவே பாக்குறேன், எப்ப பிரச்சனை வந்தாலும் முதல்ல அடையாருக்கு போயிட வேண்டியது, அடையாருக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட வேண்டியது, அதுல ஏதாவது ஒரு அமௌண்ட் அடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. இப்போ அதுக்கான பிளான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நடக்கிறது நடக்கட்டும், நம்மளும் இதுக்கு மேல ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. சென்னையில் தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இது ரொம்ப முக்கியமான விஷயங்க, நானே நிறைய பேர் சொல்லணும்னு நினைச்சேன். 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ண பெண்கள், குறிப்பாக பெண்கள், நீங்க என்ன பண்ணலாம்னா நிறைய பேங்க்ல உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு இருக்கு. என்ன மாதிரி வேலைன்னா, நகை மதிப்பீடு செய்வாங்க இல்லையா? நீங்க யாருன்னா ஜுவல்ஸ் வச்சாங்கன்னா ஜுவல்ஸ் வெரிஃபை பண்றது வந்து பர்மனன்ட் எம்ப்ளாயிஸை போட மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராக்ட்ல தான் போடுறாங்க. நீங்க தாராளமா சில கம்பெனிகளை அப்ரோச் பண்ணி அதுல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். இன்னைக்கு ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு 15,000 ருபீஸ் சேலரி கொடுக்குறாங்க. அது இல்லாம உங்களுக்கு எவ்வளவு இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு இவ்வளோன்னு உங்களுக்கு வந்து கமிஷனும் கொடுப்பாங்க. ஒரு லட்சத்துக்கு ஒரு கணக்கு சொல்ற, ஒரு 250 ரூபா கிடைச்சா கூட இன்னைக்கு ஒரு 10 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய் நடக்கலாம், 5 லட்ச ரூபாய் நடக்கலாம். அப்போ உங்களுக்கு அதுக்கு கமிஷன் உங்களுக்கு டெய்லி பேசிஸ்ல கிடைக்கும்ன்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா ஆன்லைன்ல editn.in அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நான் நிறைய பேருக்கு சொல்றேன், பெண்கள் வந்து குறிப்பாக இந்த மாதிரி துறையில தாராளமா செய்யலாம். ஏன்னா ஆஃபீஸ் அவர் பார்த்தீங்கன்னா காலையில 9 மணிக்கு ஆரம்பிச்சு ஈவினிங் 3 மணி 4 மணியோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களோட ரெகுலர் ஒர்க் பண்ணலாம். எல்லா பேங்க்லயுமே, எல்லா கோல்டு வைக்கிற எல்லா பேங்க்லயுமே உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஓகேங்களா?
அடுத்தது தங்கம் விலை. தங்கம் விலை சொல்லவே தேவையில்லை, கண்ணா பின்னாடி ஏறிக்கிட்டு இருக்கு. காலையில ஒரு ரேட்டு, சாயங்காலம் ஒரு ரேட்டுன்னு. ஆனா இன்னும் ஸ்டேபிள் ஆகலை அப்படின்ற மாதிரி தெரியுது. நேற்று பார்த்தீங்கன்னா மார்னிங் அதிக ரேட் இருந்தது கடைங்கள்ல. ஈவினிங் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணாங்க. ஏன்னா மதியம் 12 மணிக்கு தங்கத்தோட விலை கம்ப்ளீட்டா மார்க்கெட்ல குறைஞ்சிச்சு. ஆனால் அதுக்காக நம்பிடாதீங்க, சாயங்காலம் 5 மணிக்கு மேலே அது நேற்று ரேட்டை விட அதிகமாக இருக்கு. இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க, உண்மையிலேயே ஏறி இருக்கு. நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் இதை. சரிங்களா? நடிகர்கள் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா 28 நேரில் ஆஜராக வேண்டும். எதுக்கு? பல லட்சத்திற்கு மேலாக போதைப் பொருள் வாங்கி பயன்படுத்திய மற்றும் விற்ற அந்த விஷயத்துல நம்ம நிறைய பேருக்கு வந்து ப்ரிவிலேஜ்டு சர்வீஸ் கொடுக்குறோம். போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நடிகர்கள் அப்புறமா இன்ஃப்ளூயன்சர் இவங்களெல்லாம் பார்த்தாங்கன்னா டக்குன்னு வண்டி போன்னு சொல்லிடுவாங்க. இதை வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடிய கூட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஸ்ரீகாந்தே எடுத்துக்கோங்களேன், அவருக்கு வண்டியில ஒரு 10 கிராம் மெத்தபெட்டமைன் வச்சிருக்காரு, இல்ல 50 கிராம் மெத்தபெட்டமைன் வச்சிருக்காரு. அவர் பார்த்த உடனே போலீஸ் என்ன பண்ணுவாங்க, சார் நீங்க கிளம்புங்க சார் தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி செக் பண்ண மாட்டாங்க. இதுதான் அவங்களுக்கான அட்வான்டேஜ். ஸோ அவங்க இதை பண்ணியிருக்க கூடாது. ஏன் இப்படி பண்றாங்க? ஸோ இப்படி பண்றது மூலமா அவங்களோட லைஃப்ல பணம் சம்பாதிக்கிற கோரிக்கோளை உருவாக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த போதை கும்பல் சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு இவங்க மூலமா நீங்க கடத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்குள்ள வராங்கல்ல. அப்ப எவ்வளவு பேருக்கு நம்ம இந்த ப்ரிவிலேஜ் கொடுத்து வச்சிருக்கோம். நம்ம ப்ரிவிலேஜ் கொடுத்து வச்சிருக்கிற அத்தனை நடிகர்கள் மற்றும் பெரிய மனிதர்கள் அத்தனை பேருமே போதை கும்பல் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க மூலமா நமக்கு லாபம் வருமா, அவங்க மூலமா நமக்கு லாபம் வரும். அதனால எந்த ப்ரிவிலேஜையும் முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணிட்டு எல்லாரையுமே சோதனைக்கு உட்படுத்துனீங்கன்னா இந்த பிரச்சனை பெருசா வராதுன்னு நான் நினைக்கிறேன். பட் அது மாதிரி எல்லாரையும் செக் பண்ணவும் முடியாதுங்கிறது போலீஸோட சைடு. பட் நம்ம இதை பார்க்காம இருக்க முடியாதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ மற்றபடி நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான நியூஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா POLITICAL நியூஸ் அப்படின்னுட்டு மாம்பழம் கேட்டு அன்புமணி வந்தா முகத்தை தொங்க போட்டு போவாரு. இது ஒரு பிரச்சனைங்க. இவங்க அக்கா அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. சரி, அண்ணன் தம்பிங்க அப்பா புள்ள ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஆனா ரொம்ப கேவலமா இருக்கு. அன்புமணி வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தலைவருங்கிறத வந்து இதுல காட்டுது. இப்ப ராமதாஸ்க்கு மெச்சூரிட்டி இருக்கான்னு நீங்க கேட்காதீங்க. ராமதாஸ் அவர்கள் வந்து கட்சி நலன் சார்ந்த முடிவுகள் எடுக்கிறார். அவர்கிட்டயும் வந்து மெச்சூரிட்டினஸ் கம்மி அப்படிங்கிறது ரெண்டாவது இந்த மாதிரி விஷயத்துல. ஆனா இயல்பா அவர் வந்து ஒரு இன்டலெக்சுவல், ஒரு அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது அவர் ஒரு நியூஸ் போடுவார். அந்த நியூஸ் வந்து ரொம்ப வேலிடான அன்னைக்கு தேவையான ஒரு நியூஸா இருக்கும். அது அப்புறமா தான் மீடியா பொறுமையா பிக்கப் பண்ணி உங்களுக்கு பூம் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த நியூஸை பத்தி யாருமே அக்கறையை கவனிச்சே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு தீர்க்கதரிசினே சொல்லலாம், கிட்டத்தட்ட அரசியல் தீர்க்கதரிசின்னு சொல்லலாம். ஆனா அவர் ஜெயிக்கிற கட்சியோட தான் மோஸ்ட்லி கூட்டணி வைப்பாரு. அது எனக்கே அவர் மேல இருக்கிற, ஏன்னா கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா கொள்கையோட காம்ப்ரமைஸ், கொள்கையோட ஒத்து போற கட்சியோட நம்ம வந்து கூட்டணி வைக்கணும். ஆனா அவர் மோஸ்ட் ஆஃப் the time நான் கவனிச்சிருக்கேன், ஜெயிக்கிற கட்சின்னு பிளான் பண்ணுவாரு. பட் அதுக்கப்புறம் ரிசல்ட் மாறும், அது வேற கதை. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னா, அந்த மக்கள், அந்த சமூக மக்களை வந்து அதிகாரத்துல வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய அடிப்படை கொள்கை. அந்த அந்த கொள்கையில அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு. இப்ப நம்ம பார்க்க வர முக்கியமான நியூஸ் என்னன்னா, விஜய் இப்ப மீண்டும் என்ன பண்றாருன்னா, கரூர் வருகை சாத்தியம் இல்லாததால் இவங்க ஒரு லெட்டர் எழுதி போட்டாங்க, ஒரு டம்மி லெட்டர். அந்த லெட்டரை பார்த்தவொடனே கிழிச்சு குப்பையில போட்டாங்களா தெரியல போலீஸ்காரங்க. 41 பேர் குடும்பத்தினரை, அதாவது இறந்து போன 41 பேர் குடும்பத்தினரை 27ஆம் தேதி மாமல்லபுரத்தில் விஜய் சந்திக்க ஏற்பாடு. வீடு வீடாக அழைப்பு விடுத்த விஜய் தாவி. இது கூட தப்பு தாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு திருப்பி திருப்பி தப்பு பண்றாருன்னு தெரியல. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு வீட்டுல இவங்க சொந்தக்காரங்க வீடுன்னே வச்சுப்போம், நம்ம ரொம்ப வேற மாதிரி யோசிப்போம். இவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஒரு டெத்து விழுந்துருது, சரிங்களா? நாமெல்லாம் ஒரு 5 நாள் கழிச்சு வந்தா அந்த டெத்துக்கு நல்லா இருக்குமா? மரியாதையா இருக்கும். நடந்த அன்னைக்கு போகணும் சார். நடந்த அன்னைக்கு சாவுக்கு போறதுக்கு யார்கிட்ட பர்மிஷன் வாங்க போறீங்க? உண்மையிலேயே சொல்றேன், விஜய் வந்து இந்த மாதிரி விஷயத்துல ரியாக்ட் ஆகாது. சினிமாவுக்கு வேணும்னா கரெக்ட், என்ன பண்ணலாம்னா நாம ஒரு படத்தை எடுத்து நாளைக்கு ரிலீஸ் பண்ணலாம். ஆனா அப்படி பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த 10 நாள் ஹைப் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதோ வந்துருச்சு, இதோ வந்துருச்சு, இதோ வந்துருச்சுன்னு. அப்ப அந்த ஹைப்லயே என்ன ஆகும்னா பிசினஸ் மார்க்கெட்டிங் ஆகும். உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். அந்த கேஸ் வேற, இது வேற, இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட். நீங்க இதுல எல்லாம் இந்த ரிஸ்க் எடுத்தீங்கன்னா உங்களெல்லாம் இதுக்கு மேல அரசியல் எந்த. ஆனா உண்மை சொல்லணும்னா விஜய் கிட்ட மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, விஜய்க்காக ஓட்டு போடக்கூடிய கூட்டம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை நீங்க சரியா பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம வந்து பெரிய கேள்வியா வைக்க வேண்டியதா இருக்குது. திருமாவளவன் திரும்ப திரும்ப இந்த திருமாவளவனை பத்தி பேசி பேசி போர் அடிக்கிறீங்க எனக்கு. திமுகவையும் விசிகாவையும் பிரிக்க முடியலையே என சங்கிகள் மனக்குவாதம். மதிக்கிற இடத்துல இருங்க, மிதிக்கிற இடத்துல கிளம்புங்க. அவங்கள மதிக்க மாட்டாங்கன்னா முடிவை நீங்க எடுங்க. நீங்க பிரிஞ்சா என்ன, பிரியலன்னா என்ன, இதுல அதிமுக என்ன பிரச்சனை, பாஜக என்ன பிரச்சனை? அவருக்கு டெய்லி நியூஸ்ல இருக்கணும், அது புரியுது. ஆனா நம்ம எப்படியான மனிதரா இருக்கணும், ஸ்காலருங்கிற பேர்ல இருக்கணும். ஆனா இந்த மாதிரி கழிசடை மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சரி அந்த வக்கீல், ஹைகோர்ட் வக்கீல் அடிச்ச கேஸ்லயும் சரி, அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி திமுகக்கு எதிராக முழுசாவே திரும்பிட்டாரு. திமுகவுடைய எந்த விதமான விஷயங்களுக்கும் இவர் வந்து உடன்பட்டு போவதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி நடத்துறாங்கன்னு தெரியும். ஆனா இப்ப என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு மனநிலை இருக்கு பாருங்களேன். அது திமுக எதிர்க்கவும் முடியாது, ஆதரிக்கவும் முடியாது. அந்த மனநிலையில வண்டி போகுது நினைக்கிறேன். அந்த மனநிலையில மனுஷன் என்னென்னலாம் பேச முடியுமோ எல்லாம் பேசுறாரு. இவர் சேர்ந்தா என்ன, சேரலன்னா என்ன, ஏன் இப்ப கேட்டான். பிளாஸ்டிக் சேர் கொடுத்தா அங்கேயே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுன்னு போட்டு, நாங்க என்ன வேணாம் நான் சொல்றோம். நாங்க என்ன கேட்டோம், வேங்கைவயல் பிரச்சனைக்கு வாய் கொடுக்கலையேன்னு கேட்டோம். வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க சும்மா ஆறுதல்லாம் தெரிவிச்சீங்களே தவிர நீங்க அந்த அவங்களை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எந்த விதமான முயற்சியும் பண்ணல. அதுக்கு அடுத்து இப்போ போன 10 நாளுக்குள்ள ஒரு அமைச்சியாபுரம் நடந்தது, அதையாவது நீங்க ஏதாவது மதுரையில நடந்தது அதே சேம் கழிவு நீர்ல தொட்டியில சாரி குடிநீர் தொட்டியில மனித மலம் கலந்து இருந்தது. அவ்வளவு மேல ஏறி குழந்தைங்க போனாங்கன்னு கேஸை முடிச்சிட்டீங்க. ஓகே ரைட், சின்ன பசங்க பண்ணிட்டாங்கன்னு கேஸை முடிக்கிறீங்க. இந்த மாதிரி தாங்க ஒரு ஒரு நாளும் நம்ம திருமாவளவன் விதவிதமா உருட்டிட்டு இருக்காரு. எனிவே நாளை சந்திப்போம்.